உங்களோட வருமான வரி, அதாவது கடந்த வருடம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றில் தொடங்கி மார்ச் இருபத்தி நாலு வரை நீங்கள் சம்பாதித்த வருமானங்களை நீங்கள் தாக்கல் செய்ய, வருமானம் என்னெல்லாம் இருக்குங்கிறத ரிட்டர்ன்னு சொல்லுவோம். அந்த வருமான வரியை நீங்கள் தாக்கல் செய்யக்கூடிய நாள் ஜூலை முப்பத்தி ஒன்று, கடைசி நாள். இந்த ஜூலை முப்பத்தொன்று எல்லாருமே தாக்கல் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. இது யாருக்கெல்லாம் தாக்கல் செய்யணும் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து tax ஆடிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இன்கம் tax இல் tax ஆடிட்னு சொல்லுவோம். அந்த அந்த கேசஸில் கவர் ஆகிறவங்களுக்கு தாக்கல் செய்ய வேண்டாம். அவங்களுக்கெல்லாம் செப்டம்பர் மாதத்தில் தாக்கல் செய்தால் போதும். கம்பெனிஸாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியோ இல்லை பப்ளிக் லிமிடெட் கம்பெனியோ இருந்தீங்கன்னா, tax ஆடிட் கேசஸாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஆடிட் ரிப்போர்ட்டை வந்து முப்பதாம் தேதிக்குள், முப்பது செப்டம்பருக்குள் உங்கள் ஆடிட்டர் அதை தாக்கல் செய்வார். அதற்கு பிறகு அந்த வருமான வரிங்கிற ரிட்டர்ன் தனி ரிட்டர்ன், அதை வந்து நீங்கள் அக்டோபர் கடைசி நாளுக்குள்ளே நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே யார் தாக்கல் செய்யணும், எதுக்கு தாக்கல் செய்யணும், இது தாக்கல் செய்யறதால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற போது மாதம் மாதம் உங்களுக்கு அந்த கம்பெனிலேருந்து ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளம் வருஷம் முழுக்க சேர்த்து அவங்க வந்து ஒரு டிடிஎஸ் ரிட்டர்ன் அப்படின்னு ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க. சில கம்பெனிஸில் ஃபைல் பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது ஒன்று கிரெடிட் ஆகியிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு நீங்கள் லோனில் வாங்கியிருப்பீங்க. அப்போது அந்த லோனுக்கு வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்டை கிளைம் பண்ணி நீங்கள் லாஸ் ஆன் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டின்னு நீங்கள் கிளைம் பண்ணி ஃபைல் பண்ணலாம். இல்லை நான் அந்த வீடை வாடகைக்கு விட்டுருக்கேன், எனக்கு வாடகை இன்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வருமான வரியை தாக்கல் செய்ய வேண்டும். இல்லை சார், நான் வந்து வீட்டில் இருக்கேன் சார், நான் வந்து ரெகுலராக ஷேர் மார்க்கெட்டில் வந்து நான் வாங்கி விற்று எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் சார், நான் ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களும் வருமான வரி தாக்கல் செய்ய வேண்டும் ஜூலை முப்பத்தி ஒன்று. முக்கியமாக இந்த ஷேர் ட்ரேடிங், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டியூ டேட், அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய அந்த தேதிக்குள் உங்களது வருமான வரியை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லாஸை பொறுத்த வரைக்கும் வருமான வரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருடம் அது ஒரு லாபம் வரும்போது இந்த வருஷம் நீங்கள் என்ன லாஸை சம்பாதிச்சிங்களோ அதை அதுக்கு அகேன்ஸ்டாக செட் ஆஃப் பண்ணிட்டு கம்மி பண்ணிக்கலாம் வரியை அப்படின்னு சொல்லுது. அந்த லாஸை நீங்கள் கேரி ஃபார்வர்டு பண்ணி அடுத்த வருஷம் நீங்கள் செட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வித்தின் டியூ டேட், அதாவது ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே உங்கள் வருமான வரியை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இது யார் யார் சார் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம என்ன சொல்கிறோம், எனக்கு வரி ஒன்றுமே இல்லை சார், இண்டிவிஜுவல் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து old tax regime, new tax regime அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஓல்டு tax ரெஜிமில் அப்படின்னு பார்த்தம்போது ரெண்டரை லட்சம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு வருமானம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் tax தான் வரும், உங்களுக்கு tax கட்ட தேவையில்லை. இதுவே ரெண்டரைக்கு மேல் ஐந்துக்குள் வந்தது என்றால் உங்களுக்கு ரிபேட் இருக்குது, tax வராது. அப்போ எனக்கு டேக்ஸே வராதே சார், நான் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஏன்னா இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போது வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அதாவது வயசில் முதியவர்கள், உங்களது பசங்க யாராச்சும் அமெரிக்காவோ யூகேலையோ இருந்தாங்க, இல்லை உங்களுக்கு ட்ராவல் பண்ணணும் எங்கேவாச்சும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீசாவில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட incometaxreturn. So உங்கள் விசா ப்ராசஸிங்க்கு இந்த incometaxreturn ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் business க்கு வந்து லோனுக்கு பேங்க்கை அப்ரோச் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சிம்பிள் ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு business ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் வந்து நான் எம்எஸ்எம்இயாக ரெஜிஸ்டர் பண்ணி போகிறேன் அப்படின்னா எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எம்எஸ்எம்இ சான்றிதழ் பெற்றாலும், இல்லை நீங்கள் எம்எஸ்எம்இயாக இல்லாமல் வெறும் ஒரு ஆர்டினரி இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு பேங்க்கை அப்ரோச் பண்ணிங்கனாலும் பேங்க் முதல்ல கேட்கக்கூடியது உங்களோட மூணு வருஷத்தோட incometaxreturn காப்பி தான் கேட்பாங்க. இது எந்த மாதிரி லோனுக்கெல்லாம் வேணும்? ஒரு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி லோன், ஒரு வீடு லோன் வாங்குறதாலும் சரி, ஒரு வண்டி கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த விதமான கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, இது பேங்க் மட்டும் இல்லை, ப்ரைவேட் பேங்க்ஸும் கேட்பாங்க, பப்ளிக் பேங்க்ஸும் கேட்பாங்க, என்பிஎஃப்சிஸும் கேட்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒரு ப்ரூஃப் ஆஃப் இன்கம் வந்து உங்களோட incometaxreturn. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஷேர்ஸோ இல்லை ஃபியூச்சர்ஸோ இந்த மாதிரி விஷயங்களோட நீங்கள் வந்து சே business பண்ணும்போது நீங்கள் நஷ்டத்தை சம்பாதித்தீர்கள் என்றால் நீங்கள் அந்த டியூ டேட்குள்ளே ஃபைல் பண்ணினாதான் இந்த நஷ்டத்தை நீங்கள் அடுத்த வருஷம் கேரி ஃபார்வர்ட் பண்ணி அடுத்த வருடம் நீங்கள் ஒரு லாபம், உதாரணத்துக்கு இந்த வருஷம் நீங்கள் ஒரு நூறுரூவா லாஸ் சம்பாதிச்சிட்டீங்க, அப்போ நீங்கள் ரிட்டர்னை டியூ டேட்குள்ளே ஃபைல் பண்ணுறீங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அமோகமாக இருக்குது, நீங்கள் இரநூறுவா லாபம் சம்பாதிச்சிட்டீங்க அப்படிங்கிற போது இரநூறுவாக்கும் அடுத்த வருஷம் வரி கட்டணுமா அப்படின்னு பார்த்தா அந்த இரநூறுவாவில் இந்த வருஷத்துலேருந்து கேரி ஃபார்வர்டான லாஸ் நூறுரூவா கழிச்சது போக பாக்கி நூறுரூவாக்கு நீங்கள் வரி கட்டினா போதும். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் வந்து வரி ரிட்டர்னை வந்து ஆன் டைமில் நீங்கள் ஃபைல் பண்ணினீங்க அப்படின்னா. இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து டெண்டர் ப்ராசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜெம் போர்ட்டல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஜெம் போர்ட்டலில் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோட ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு டெண்டர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா incometaxreturn காப்பிங்கிறது ஒரு மேண்டேட்ரியான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே இஎம்ஐ இருக்குது. மொபைல் ஃபோன் வாங்குறதாலும் சரி, ஒரு வீட்டு சாமானம், ஃப்ரிட்ஜு, ஏசி அதெல்லாம் வாங்கும்போது அவங்க வந்து ப்ரூஃப் ஆஃப் இன்கம் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அப்போ இந்த incometaxreturn file பண்ணினீங்கன்னா that income tax ரிட்டர்ன்கிறது உங்களோட வருமானத்துக்கு ஒரு சான்றிதழ், ஒரு ப்ரூஃபாக இருக்கும். ஸோ அதுக்கும் வந்து incometaxreturn ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு என்னென்ன சார் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த incometax வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த incometax வெப்சைட்டில் போனால் அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது உங்களுக்கு யார் பணம் கொடுத்தாலும் அவங்க வந்து உங்களோட tax கொஞ்சம் டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த tax டிடெக்ட் பண்ணுற சம்மரி என்னெல்லாம் டிடெக்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எவ்வளவு அட்வான்ஸ் tax கட்டியிருக்கீங்க, அது எல்லாமே வர்றது ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ். அதே மாதிரி இன்னொரு ரெண்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இன்கம் taxல நமக்கு கொடுக்குது. அதாவது என்னன்னா annual information statements and tax information state tax payers information statement A I S and T I S அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஏஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெங்கே நீங்கள் உங்கள் பேனை லிங்க் பண்ணியிருக்கீங்களோ, உதாரணத்துக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஷேர் விற்றுருக்கீங்க, எவ்வளோ ஷேர் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வந்து இடம் ஏதாச்சும் விற்றீங்கன்னா இடம் என்ன விற்றுருக்கீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க, உங்களுக்கு எங்கெங்கே டெபாசிட், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக incometax டிபார்ட்மெண்ட்டே கேப்சர் ஆகிட்டு உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கும் ஏஐஎஸ்க்கும் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருந்ததுன்னா நீங்கள் அங்கேயே ரிப்போர்ட் பண்ணலாம், இந்த இன்ஃபர்மேஷன் கரெக்ட் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் ரிட்டர்னை ஃபைல் பண்ணலாம். So A I S, T I S, twenty six ஏஎஸும் மூணுமே வச்சு தான் நீங்கள் இது பண்ணணும். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் என்ன ஆயிருக்குன்னா இந்த வருஷம் ஒரு இடத்த விற்றுருப்பீங்க நீங்கள். அந்த இடத்த விற்றும்போது நிறைய பேருக்கு தெரியும், ரெசிடெண்ட்டாக இருந்தால் ஐம்பது லட்சத்துக்கு மேலே அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் அவங்களுக்கு பேலன்ஸ் பேமெண்ட் வரும். அப்போ அந்த பேலன்ஸ் இருக்கிற டிடிஎஸை வந்து நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி, சப்போஸ் உங்களுக்கு வரி எதுவுமே வரலை, அந்த கால்குலேஷன் பண்ணும்போது வரலை அப்படின்னா நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணினா மட்டுமே தான் இந்த டிடிஎஸ்ஸை உங்களால் ரீஃபண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வாங்க முடியும். இப்போ நீங்கள் வருமான வரி தாக்கல் செய்ய போகிறீங்க. தாக்கல் செய்யும்போது உங்களுக்கு வந்து வரி கட்டுற மாதிரி வருது அப்படிங்கிற போது நீங்கள் எப்படி இந்த வரியை கட்டுவீங்க? நான் போய் பேங்க்கில் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி பேங்க்கில் இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் incometax போர்ட்டல்லையே நீங்கள் லாகின் பண்ணினீங்க அப்படின்னா ஆன்லைன் பேங்கிங்கில் நீங்கள் உங்கள் வரியை கட்டிட்டு அந்த சலான் டீட்டெயில்ஸ் உங்கள் ரிட்டர்னில் வந்து நீங்கள் காமிச்சிட்டு நீங்கள் உங்களோட வருமான வரியை தாக்கல் செய்யலாம். கிட்டத்தட்ட போன வருஷம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எட்டே புள்ளி பதிமூணு கோடி மக்கள் வந்து வருமான வரி தாக்கல் செய்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தைய வருஷம் ஏழரை கோடி பேர் தாக்கல் செய்திருக்காங்க. வருட வருடம் இந்த incometaxreturn வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கான அவேர்னஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. யாருக்கிட்ட போய் இதை ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் கிட்ட போய் நீங்கள் ஃபைல் பண்ணணும். ஆடிட்டருங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Institute of Chartered Accountants of இந்தியாவில் மெம்பராக இருக்கக்கூடியவங்க is called a chartered accountant. அவங்க கிட்ட போய் ஃபைல் பண்ணினீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். என்னென்ன இது என்னென்ன கிளைம் பண்ணலாம், என்னென்ன டிடக்ஷன் இருக்கும், எது பெட்டராக இருக்கும், எது கிளைம் பண்ணினா பெட்டராக இருக்கும், எப்படி ஃபைல் பண்ணலாங்கிறது ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு நீங்கள் ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு என்ன பெஸ்ட்டோ அது கிடைக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் டெக்னாலஜியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் கவர்மெண்ட்டே நிறைய ஹை லெவலில் யூஸ் பண்ணுறாங்க. எங்கேவாச்சும் நீங்கள் கிளைம் பண்ண இன்கமுக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற டேட்டாக்கும் ஒரு மேட்ச் ஆலை அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு தான் நோட்டீஸ் வரும். ஸோ நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பெனால்ட்டி ஃபீஸு, அதே மாதிரி ரிட்டர்ன் டியூ டேட்டில் ஃபைல் பண்ணாட்டி லேட் ஃபீஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களோட வருமான வரியை ஜூலை முப்பத்து ஒன்றுக்குள்ளே தாக்கல் செய்யுங்க. அப்போ வந்து இதால் நமக்கு நிறைய பலன் இருக்குது. You are நீங்கள் also you are also contributing for the nation building by filing your income tax return. Thank you.